அழைச்சிட்டு வர வந்திருக்கோம். ஸ்கூல் வெளில நான் நின்றுட்டுருக்குறேன். ஒய்ஃப் அங்கே நின்றுட்டுருக்குறாங்க. சும்மா ஒரு 5 நிமிஷம் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு ஒரு இதுதான். இப்போ பாருங்கள், நான் ஸ்கூல் வாசலில் தான் நின்றுட்டுருக்கேன். காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்கூலில் வந்து பசுமைப்படை, ஜேஆர்சி, ஸ்கவுட்டு இதெல்லாம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸ்கூல் வாசலில் அந்த போர்டு வச்சுருக்குறாங்க. நிற்கிறாங்களா அவங்க தான் என் ஒய்ஃபு. ஐயோ, இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வண்டியில் நின்றுட்டுருக்குறேன். இது சின்னம்மா. சின்னம்மா என்ன பண்ணுறீங்க? ஆ, அங்கே பார்த்து சொல்லு. டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. இல்லை, இப்போ இந்த 5 நிமிஷம் பதிவு எதுக்காக அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இருந்தாலும் உங்கள்ட்ட காமிக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது என்னென்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நொங்கு இப்போ பாருங்கள், அந்த நொங்கு வெட்டுற ஆளை பாருங்கள். அந்த ஐயாட்ட கேட்டதுக்கு ஐயாவே மரம் ஏறி வெட்டி நொங்கு வியாபாரம் செய்வாங்க. 50 ரூபாய்க்கு 12 நொங்கு தராங்க. வாங்கி சாப்பிட்டாச்சு. வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு பேசுனதுக்காக இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். ஐயா பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு அந்த ஸ்கூல் வாசலில் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நொங்கு சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே ஒரு லைக் போடுங்க. நொங்கு யார் யாருக்கு பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் போடுங்க. அதுக்காக தான் அந்த பதிவு, அதுக்காக இல்லை. இந்த வீடியோவில் சொன்னால் நல்லா இருக்காது, சரி லைவில் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நின்றுட்டுருக்கோம். இன்னும் ஸ்கூலில் இன்னும் விடல, 12 மணி தான் விடுவாங்க. மணி 12 ஆக போகுது. ஸ்கூல் பசங்க அழைச்சிட்டு வந்துடுவாங்க. நானும் சின்னம்மாவும். சின்னம்மா அங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. ஸ்கூல் வாசலில் வெளில நின்றுருக்கோம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பாருங்க, இப்போ பாருங்க, அப்புறமா அவங்க நொங்கு விட்டுருக்காங்க.
நோய் ஆ ஐயா நோய் கொண்டு வந்துச்சு.
அது வாசலில் நின்றுட்டுருக்குறோம்.
ஏன் சேர்த்து கொடுத்து ஐயா.
நொங்கு பாருங்க.
ஆ அது கூட தண்ணியில் போட்டு அலசி.
ஐயா அந்த கிட்டத்தட்ட அவருக்கு ரொம்ப வயசு கூட தான் இருந்தாலும் அவங்க இந்த வயசில் நானே மரம் ஏறி, நானே மரம் ஏறி,
இதா அப்புறம் கரைச்சி. எல்லாம் முத்துற மாதிரி இருக்கு. முத்தா பிஞ்சா?
நானே மரம் ஏறி மரத்தை வந்து பனங்காய் எடுத்துகிட்டு வந்து தான் நான் வந்து வியாபாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
காய் பெருசா இருக்கா? ஏத்தங்க.
மணி இன்னும் 12 ஆகலை.
இதே நான்.
12 ஆனதுக்கப்புறம் தான் ஸ்கூலில் விடுவாங்களாம்.
ஆ.
ஒய்ஃப் வந்து இப்போ கேட்டு வாசலில் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா பசங்க வெயிட் பண்ணிட்டுருக்கோம். என்ன பண்ணிட்டு இருக்க சின்னாப்பு? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டுருவாங்க 5 நிமிஷத்தில். பசங்களை கூப்பிட்டு நாங்கள் கிளம்பிடுவோம். அதுக்காக அந்த பதிவு போட்டேன், இருக்காங்க இல்லை. Thank you so much friends, thank you. பசங்க ஆச்சு வீட்டில் போய்ட்டு சாப்பிட வேண்டியதான்.
தூக்கம் வந்துச்சு. ம்.
தூக்கம் வந்துச்சு, அவ்வளோதான், தூக்கம் வந்துடும்.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
என்ன?
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க?
இல்லை.
போலீஸில் இருந்தீங்க?
ஆமாம் ஆமாம்.
என்ன வேலை செய்கிறீங்க?
திருவண்ணங்காட்டில்.
திருவங்காடா?
ஆமாம்.
ஓகே. கொண்டல நீங்கள்?
இல்லை இல்லை, தகனியில் இருக்கும்.
அதாங்க.
ஆமாம். ஜே you school ஜிஸ் நுங்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஐயாவை பாருங்கள், இந்த தள்ளாத வயசுலேயும் அவ்வளோ அவங்கள்ட்ட எல்லாரும் இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்டோலாம் வருங்க இல்லையா, எல்லோரும் வந்து ஸ்கூலில் அழைக்க வந்திருக்காங்க. எல்லோரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒய்ஃபும் உள்ளார வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வெளில நின்றுட்டு இருக்கோம். வீடியோ எடுக்கக்கூடாதுங்கிறதால வெளில நின்றுட்டு இருக்கோம். ஆட்டோவில் பாருங்கள், எல்லோரும் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் வெளில வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸ்கூல் நேம் வந்து ஜென் ஜோசப் ஸ்கூல் இது. அதுக்கு வெளில தான் அந்த ஐயா வந்து நுங்கு எடுத்து அழகாக அந்த பனைமட்டையில் நுங்கு ஒன்று ஒன்று வெட்டி பனைமட்டையில் போட்டுட்ருக்காங்க. அந்த நுங்கு யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறவங்களுக்கு பிடிக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஐயா ஆர்வமாக அந்த வயசுலேயும் வந்து நானே மடையேறன்னு சொன்னால் ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, அழக்கூடாது அழக்கூடாது, இங்கே பாருங்க. அதனால தான் எனக்கு வீடியோ போடணும், டக்குன்னு வீடியோ போடணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் அந்த வீடியோ போட்டுட்ருக்கோம். நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ அழகாக வெட்டிக்கிட்டு இருக்காங்க, போகிறாங்க வர்றாங்கன்னு. கூட்டு உள்ள கூட்டு செஞ்சு வச்சு இருந்தாச்சு. பசங்களை அழைக்க போயிட்டுருக்கோம். ஒய்ஃப் போயிட்டாங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஸ்கூலோட இதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். சரி போகலாம் போகலாம், வா வா அக்கா அழைச்சிக்கிட்டு போகலாம் வா. பாப்பா சின்ன பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கு. அம்மாடியா, சின்ன பாப்பா ரொம்ப அழுதுகிட்டே இருக்கு. வா போமா, பாருங்க உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் ஸ்கூல் என்ட்ரன்ஸு. அப்புறமா உள்ளே போகிறோம். பாருங்க உள்ளே வந்தாச்சு. எல்லாரும் பசங்களை அழைக்க போயிட்டுருக்காங்க. மணி அடிச்சிச்சு, ஸ்கூல் பெல் அடிச்சாச்சு. எல்லாரும் பேரண்ட்டும் அவங்க பசங்களை கூப்பிட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ஸ்கூல் நேம் உங்களுக்கு தெரியுதுங்களா? Saint Joseph higher secondary school, Sirkazhi. இப்போ பாருங்கள், இப்போ எல்லோரும் அவங்க பேரண்ட்டை அழைக்க போயிட்டாங்க. ஏன்னா எல்லா பசங்க இப்போ பசங்களாம் அழுகுதான். அந்த ஸ்கூலில் வந்து அவங்க பேரண்ட் வந்தால் மட்டும்தான் விடுவாங்க. அவங்க அம்மா அப்பா அது யார் வந்தாங்களோ அவங்கள தான் விடுவாங்க. மற்றபடி யாரும் விட்டு அவங்க குழந்தைகள அனுப்ப மாட்டாங்க. அந்த ஸ்கூலில் அது ஒரு இதை கடைப்பிடிக்கிறாங்க. இந்த ஸ்கூல் பாருங்கள், அருமையான ஸ்கூலு. அப்புறம் விளையாட்டு இடம்லாம் இருக்குங்களா? இப்போ பாருங்கள், மித்ரா வந்துட்டுருக்காங்க. எங்கே நீ யாருன்னு நீங்கள் கட்டி பிடிச்சி சொன்னால் நல்லாயிருக்கும். அவங்க பாருங்கள் வந்துட்டுருக்காங்க. பேக்கை மாட்டிக்கிட்டு வந்துட்டுருக்காங்களா அவங்க தான். வாங்க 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 குட்டாசு.
கல்ல குடிக்கான அப்புறம் வச்சுட்டு போமா. சோறு தின்னியாடா?
ஆ என்ன விட்டா சார் காய்ஸில் ஸ்கூல் என்ன சொன்னாங்க?
சாம்பார் சாப்பிட்டோம்.
நீங்கள் என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ஹாய் சொல்லு. நீங்க என்ன எழுதுன?
ஆ பேக்கை மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க தான் சுட்டுக்கன்.
இன்னைக்கு என்ன எழுதுன? என்ன சொல்லி கொடுத்த?
இங்கே பாருங்க,
ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே சொல்லி கொடுக்கலையா? என்ன பண்ண?
அம்மா ஸ்கூல் எடுத்துட்டு வந்துட்டாங்க, விசாரிக்கிறாங்க.
ஆ, என்ன செஞ்ச? இந்த மிட்டாய் மட்டும் யார் கொடுக்குறா உனக்கு?
பேக்கை மாட்டிக்கிட்டு ரெடியாக இருக்கிறாங்க.
அம்மா ஒரே வச்சுட்டாங்க.
பாருங்க தங்கா.
அங்கேயே வச்சிருக்காங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நான் ஸ்கூலுக்கு போனேன், உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க.
ஒண்ணுமே சொல்ல.
ஒன்றுமே சொல்லலையா? சாக்லேட் கொடுத்தா அங்கே வராங்க பாரு. மிட்டாய் தான் கொடுத்தாங்களா?
அப்படியே ஃபுல்லா போட்டியா வாயில?
மிட்டாய் தான் கொடுத்தாங்களா?
என்ன ஈரமா இருக்கு? என்ன ஈரமா இருக்கு? ஏன்
தண்ணி.
தண்ணி ஊத்திருச்சா?
தண்ணியா? தண்ணி குடிச்சியா?
கல்ல இப்ப சாப்பிடல. எங்க ஸ்நாக்ஸ் டப்பா எங்க காணோம்?
இங்க பாருங்க, பேக்கை மாட்டிக்கிட்டு இருக்கிறவர் தான் இவங்க.
ஸ்நாக்ஸ் டப்பா எங்க?
இப்போ கேட்டுருவா, இப்போ கேட்டுருவா. ஸ்கூலில் எது கொடுத்தாலும் கரெக்டாக வாங்கிட்டு வரணுமா? இப்போ பாருங்க, இவங்க நின்று எப்படி கட்டப்பொம்மன் பரம்பரை மாதிரி நின்றுருக்காங்க பாருங்க.
இந்தா புரியுதா? குடிச்சு அதை வச்சுட்டு வந்துடுறேன்.
இவங்க தான் சுட்டுக்கன்.
நல்லா பேக்ல வச்சிருக்கியா சாமி?
சுட்டுக்கன் தமிழ் அங்கே வாங்க, அங்கே வா.
ஏய் கையில எடுமா.
கையில் எடு, கையில் எடுங்க, வாங்க குடியா. பாருங்க, எல்லாம் பேரண்ட்ஸ் அவங்க பசங்களை இட்டுட்டு வந்துட்டுருக்காங்க.
வாழைப்பழம் வச்சேன், சாப்பிட்டியா?
சுட்டுக்கண்ணு போயிட்டு அழைச்சிட்டு வந்தாச்சு, நின்றுட்டு இருக்காங்க. எல்லாரும் அவங்க குழந்தைங்களை இட்டுட்டு போயிட்டு இப்போ வந்து மதியம் சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு திரும்ப கொண்டு விடுவாங்க. இவங்க இப்போ எல்கேஜி படிக்கிறதால இவங்க வந்து சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். அவங்க சாப்பிட்டாங்களா? ஸ்நாக்ஸ் தண்ணியா கூட்டா சார்? இங்கே வாங்க, கிளம்பி இங்கே வாங்க, வாங்க போகலாம். நேலுக்கு வா, நேலுக்கு வா, இங்க வா, இங்க வா. இவங்க தான் சுட்டுக்கான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஐ
நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
நான் போயிட்டு வந்துட்டேன்.
நான் சாப்பிட்டேன்.
நான் சாப்பிட்டேன்.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஒரு ஆய் சொல்லுங்க.
ம் நில்லுங்க, நில்லுங்க, கீழே வந்துங்க, நில்லுங்க. ஆ பேசுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஒரு ஆய் சொல்லுங்க.
ஆ இது இந்த ஸ்கூல் பேர் என்னன்னு சொல்லுங்க.
சோசஃப்.
என்னது?
சோசஃப்.
ஜோசப் ஸ்கூலாங்கடா. சரி, வேற
வாடே.
பாருங்க, ட்ரெஸ் நல்லா இருக்கும், பாஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் போய் ட்ரெஸ் நல்லா இருக்கும், நல்லா கிடைக்கூடா சார்?
ம்.
நல்லா கிடந்தாங்க.
அப்புறம்
பிருந்தா வணக்கம் பாப்பா, வணக்கம் சொல்லு. இந்த பாரு அக்கா, வணக்கம், வணக்கம் அக்கான்னு சொல்லு. அக்கா வணக்கம் சொல்லு.
அக்கா வணக்கம்க்கா.
பிருந்தா அக்காவுக்கு வணக்கம் சொல்லு.
வணக்கம்க்கா.
உன் நேம் சொல்லு, உன் நேம் சொல்லு. உன் நேம் என்ன? அக்கா அக்கா சொல்லுங்க.
அக்கா நேம் எங்க என்னக்கா?
உன் நேம் சொல்லு, உன்னோட பேர் சொல்லு.
உன் பேரை கேக்குறாங்கடா.
என் பேரா?
ஆ
என் பேரு தமிழ் மித்ரா.
தமிழ் மித்ராவா?
ம்.
பிருந்தா அக்காட்ட சொல்லு, அக்கா என் பேர் தமிழ் மித்ரா, நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேளு.
அக்கா நான் பேரு தமிழ் மித்ராக்கா.
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேளு.
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா?
ம் thank you, thank you சொல்லு, thank you சொல்லு.
தாங்க.
இவங்க சின்னவங்க உட்காந்துருக்காங்க, அப்பா மேலே உட்காந்துருக்காங்க, நடக்கல, நடக்க இருந்ததுன்னா ஏ எங்கே போறா?
தாங்கி தாங்கி அக்கா.
இங்கே பாருங்க,
பேக குடுறா.
இந்த விளையாட சர்க்கஸ் விளையாட ஆரம்பிச்சு சர்க்கஸ் விளையாட கிளம்பிட்டாங்க. அவங்க என்ன படிக்கிறாங்க? யூகேஜி படிக்கிறாங்க. இப்போ தான் சேர்த்து விட்ருவோம். இந்த விளையாட்டை வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் ஃபஸ்ட்டு அழுகுற புள்ளைலாம் கொண்டு வந்து ஃபஸ்ட்டு விளையாட்டம் சொல்லி கொடுக்குறாங்க போல் இருக்கு. ஏ தான் 3 நாள் ஆகுது ஸ்கூல் சேர்த்து. இப்போ வந்து ஏ சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லா பசங்களும் அழுகுதுங்கிறதால இங்கே பாருங்க, விளையாட்டுல வந்து சர்க்கஸ், அதை பேகை மாட்டிக்கிட்டே சர்க்கஸ் விளையாட போயிட்டு சுட்டுக்கிட்டு காமிக்கிறேன். ஸ்கூல் போயாச்சு அக்கா, ஸ்கூல் போயாச்சு. போன 3 நாளில் ஏ சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏ போட சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏ மட்டும் போடுது. இப்போ நீ என்ன சொல்லி கொடுத்தாரு வீட்டில் சொல்ல முடியும், ஸ்லேட்டில் நீ எழுதி காமிக்கும். போய் ரெண்டே நாளில் ஏ சொல்லி கொடுத்துருக்காங்க, ஏ போட்டிருக்காங்க. இங்கே ஒரு பேகை மாட்டிகிட்டே இப்போ சர்க்கஸ் போயிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூலில் சர்க்கஸ் இருக்குது. அந்த சர்க்கஸ் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. டே போதுவா போகலாமா? அங்கே பாருங்க, இந்த ஸ்கூலுக்கு வாங்க, நான் பாப்பா கொடுத்தேன். இங்கே பாருங்க, அந்த கல்லையா பாருங்க. இந்த கல்லையை இந்த பாப்பா தின்னுக்கிட்டு இருக்கு. இந்த பாப்பா தான் யூடியூப் ஓனர். இவங்க வந்து தின்னுட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்க? ஆய் சொல்லுங்க, சர்க்கஸ் போறேன்னு சொல்லு.
சரக்கு போறேன்.
பேகை கிழிஞ்சிட்டு போகுது, பேகை கழட்டு.
நான் பாக்கி கீஞ்ச போறேன்.
ம்,
உனக்கு மாட்டி விட்டேன். பாக்கி
உன்னை உரிச்சு எடுத்து போறேன்ப்பா. எந்த ஊர் நீங்கள்? நாங்கள் சீர்காழி, மயிலாடுதுறை சீர்காழி. இப்போ எல்லா பசங்களும் வராங்க, எல்லா பசங்களும் பேரன் நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சுட்டுக்கா அம்மா பேரோட TeaTime ஓனரை மட்டும் பாருங்க. அங்க பாருங்க, ஏதோ தின்னுட்டு இருக்காங்க. என்ன தின்னுட்டு இருக்கீங்க? ஸ்கூலுக்கு பாப்பா கொடுத்தத தின்னுட்டு பரமா தின்னுட்டு
தூக்கு சுடுதா? தயிர் சாதம்
இங்க பாருங்க. எங்களோட ஃபேமிலி மினி ஃபேமிலி தான், குட்டி ஃபேமிலி. இவங்க தான் எங்க குட்டீஸு, சின்ன குட்டீஸு. சின்னாசு இங்க ஒரு அப்பா பாரு, அப்பா பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. எங்க இவங்க வந்து எங்க செல்ல பொண்ணு, சின்ன பொண்ணு, எங்க செல்ல பொண்ணு. இவங்க தான் வாலு பொண்ணு. இவங்க வந்து ஆமா நீ தானே வாலு பொண்ணு தானே? அதை ஒரே பேக மட்டும் அங்கே பாருங்க, பக்கத்துல எவ்வளவு சொன்னாலும் தெரியாம தெரியாம பசங்களுக்கு டிஃபனு காலைல கொடுத்த டிஃபனு டப்பா கொடுத்து திறந்து ஸ்நாக்ஸ் டப்பா திறந்து திறந்து தின்னுட்டு இருக்காங்க. இவங்க தான் அந்த TeaTime
நம்ம போய்
அவங்க தான். அவங்களுக்கு வெக்க ஏன் சாமி அப்படி இருக்க நீனு?
சரி,
இருந்தா இப்படி பண்ண
உட்காந்து சாப்பிடு.
உட்காந்து சாப்பிட போறியா? வலிக்குது. இங்க பாருங்க, இவங்க வந்து உட்காந்து சாப்பிட போறாங்க. இவங்க கொஞ்சம் டீ கரமா, டீ கரமாவா இன்னும் சொல்றேன் என்னன்னு கேளுதா. இந்த ஓனர் பேசுறேன், ஓனர்கிட்ட பேசுங்க. அவங்க வந்து திங்கிறதுல மும்முரமா இருக்கிறாங்க. ஒரு லைக் போட சொல்லுங்க, கமெண்ட் போடுங்க, லைக் பண்ணுங்க.
ஐயோ
பேக் வச்சுக்கிட்டியா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டீ காரம்மா. நீ எனக்கு பேர் வச்சு எல்லாரும் எனக்கு டீ காரங்கம்மான்னு கூப்பிட்றாங்க பாரு.
டீ காரங்களாம் கூப்பிட்றாங்களா? ஏன் அது டீ காரங்க மாதிரி இருந்தா என்ன?
அதுக்கு நான் ஒரு டீ கடை வச்சு கொடு, நான் பொழைச்சிக்கிறேங்கிறேன், நீ கேட்க மாட்டேங்கிற. சரி விளையாட விடு, நான் அந்த கல்லையை தின்னுட்டு வந்துடுறேன் முச்சமா.
அப்பயும் இதெல்லாம் தின்னுட்டு தான் இருப்பாங்க பாருங்க. கடைசியா ஏன் தர மாட்டேற பத்தியா நீ? இல்ல, அவங்களுக்கு வந்து டீ ரொம்ப பிடிக்கும். அதுக்காக வந்து fresh like Sathya Prakash, Sathya thank you, thank you Sathya Prakash. School வந்து இப்போ பொறுப்புலாம் அதிகமாகிடுச்சு, காசு இல்லை இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதெல்லாம் அடுக்க வச்சு ஸ்கூலுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வாங்கி எனக்கு லைவ் போட்டோம். இப்போ வந்து டீக்காரம்மாலாம் கிடையாது, அவங்களுக்கு டீ ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால் அவங்களுக்கு வந்து TeaTime Soumya அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் தான் வச்சேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. நாங்கள் வந்து பிருந்தா அக்கா அவங்களுக்கு வணக்கம். அவங்களுக்கு நாங்கள் வந்து சீர்காழி, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இருக்கிறோம்.
மொல்லமா ஏறிப்படா.
இன்னைக்கு வந்து காலையில் வந்து சாம்பார் சாதம்,
ஆம்லெட்.
முட்டை ஆம்லெட், வேற இந்த கடலை இது வந்து இது
அந்த இது கடல பேர் தெரியல, பட்டாணி மொச்சை குட்டையா?
மொச்சக்கொட்டை இல்லை, இது வந்து கடலை தட்டைப்பயிறு, அது தின்னுட்டு இருக்கிற இவங்க ஆரம்பம் விளாண்டுட்டு இருக்கிறாங்க.
பட்டாணி தானே இது? இந்த கடல பேர் என்ன? தீந்துருச்சுன்னு சொல்லு, தின்னுட்டான்.
நீ சாப்பிடு. சாரி அக்கா, Soumya sister, thank you thank you. ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. சரி, இவங்க பொழுது போது இப்போ வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் தான் யூடியூப் சேனலில் வந்து இவங்க என்ன பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு யோசனை. அதனால் வந்து டீ குடிக்கிறதால அவங்களுக்கு வந்து TeaTime அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சிடலாம்னு சொல்லிட்டு வச்சோம்.
பேக் கொடுமாமா, இங்க இங்க வைக்கலாமா?
இந்த ஸ்கூலில் பாருங்க, நாங்கள் பாருங்க ஆர்வமாக விளாண்டுருக்காங்க.
அம்மா ஏறி போ.
செருப்பு கழட்டாத, செருப்பு எங்கள்கிட்ட எல்லாரும் குழந்தைங்களாம் விளாண்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஊரு அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். பிருந்தா அவர்களுக்கு நீங்கள் சமைச்சிங்களா இல்லையா, சாப்பிட்டாச்சுங்களா இல்லையா?
இங்கே இரு நீ, நம்ம வீட்டு குடி.
அங்கே பாருங்க, ரெண்டு பேரும் விளாண்டுக்கிட்டே இருக்கிறாங்க. டூ பேபி நேம் வைக்கலையா? Two baby name Soumitra, Tamil Mitra, Tamil Mitra, Soumitra. First பேர் நேம் தமிழ் மித்ரா, அடுத்து சௌமித்ரா அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒய்ஃப் பேர் பாதி, என்னோட பேர் பாதி சேர்த்து வச்சாச்சு. இவங்க தான் பெரிய பிள்ளை அவங்க. அந்த தமிழ் மித்ரா அவங்க தான் ஸ்கூல் போயிட்டு இவர் இந்த ஸ்கூலில் வந்து ஒரு கர்ச்சி மாரி தொங்குது இல்லைங்களா, இது எதுக்காக அப்படின்னா பின்னு போட்டு வச்சிருக்கிறோம். இந்த பின்னு எதுக்காக அப்படின்னா அவங்களுக்கு மூக்கு துடைக்கிறதுக்கு, சளி கிளி பிடிச்சிருந்துச்சுன்னா இல்லை சாப்பிட்டு கையை துடைச்சிட்டு வாயை துடைச்சிட்டு அப்படியே துடைச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பேர் வச்சிருக்கிறோம்.
ஊஞ்சல் ஆடுறியா?
Thank you thank you thank you.
ஊஞ்சல் ஆடுறியா?
சௌமித்ரா தமிழ் மித்ரா நல்லா இருக்கு. Thank you thank you Brinda அவர்களுக்கு thank you, வணக்கம், ரொம்ப நன்றி. இங்கே பாருங்க ஆர்வமாக விளாண்டுட்டு இருக்காங்க, அதை காமிச்சிட்டு இருக்கிறோம்.
சரி ஊஞ்சல் ஆடு பாப்பா, வாயப்பா ஊஞ்சல் ஆடுமா.
நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லவே இல்லையா? எங்களுக்கு ஆதரவு கொடுங்க திறந்து. அவ்வளோ வீடியோலாம் போட மாட்டோம், எங்களுக்கு எடிட் பண்ணுறது எப்படி எப்படி தெரியல. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச வீடியோ சும்மா போட்டுட்டு இருக்கிறோம். சரி, எட்டு சும்மா பொழுதுபோக்குறதுக்கு இது ஒரு வீடியோ போட்டாவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு. மற்றபடி இதில் என்ன காசு வரும் என்ன ஏதுன்னு ஒரு நிமிடத்தில் ஒரு 200 2000 பேர் ஏதோ சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இதை பற்றி அவளுக்கும் எனக்கும் அதிகமாக தெரியாது, என் ஒய்ஃபுக்கும் அதிகமாக தெரியாது. இருந்தாலும் ஏதோ நம்மளும் ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ போடுவோம், ஒரு இது பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு இதுதான். மற்றபடி இது என்ன ரூல்ஸ் ரெகுலேஷன் என்ன ஏதுன்னு தெரியும். வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரியும். சும்மா ஏதோ என்ன தானே பண்ணிக்கிட்டு இருப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்லாம் சொல்லி ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்க ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. நீங்கள் சின்ன பொண்ணு பாருங்க, அங்கே சின்ன பொண்ணு பாருங்க. என்னது என்னடா அம்மா அங்கே, அம்மா அங்கே, அம்மா அங்கன்னு சொல்லுங்க, அம்மா அங்கன்னு சொல்லுங்க, அம்மா அங்கே இருக்காடா, அம்மா அங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. இவங்க ஆடிட்டு தான் வருவாங்களாம் ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு சேர்ந்தா படிக்கிறதுக்கு இல்லையா, இந்த மாரி ஊஞ்சல் ஆடுறது அவங்க அம்மா ஆடிருக்காங்க பாருங்க. இது சின்ன குழந்தை, அது பெரிய குழந்தை. ரெண்டு குழந்தை இப்போ சாப்பிட்டுட்டு ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கு. நீ ஆடிடாத சாமி, அதெல்லாம் அரைச்சிங்கன்னா அறந்துடும். நீ உட்காந்தானே உன் வீட்டு தாங்காது, உன் வீட்டுல தாங்காது, சின்ன குழந்தை வீட்டு தான் தாங்கும். நீ வந்து ஆடிட்டுன்னு சொல்லாத. ஊஞ்சாலம்மா ஊஞ்சாலு, சுட்டுக்கா பொண்ணு ஊஞ்சாலு.
அன்னக்கிளிய அன்னக்கிளிய ஊஞ்சல்.
எல்லாம் அவங்கங்க அவங்க அப்பா அங்கே பாருங்க, ஒரு அவங்க அப்பா பையன் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பையனை பாரு. டேய் உன் பேர் என்னடா தம்பி? ஸ்கூல் படிக்கவே இல்லையா நீ? விளாட வந்தியா? சர்க்கஸ் விடு, சர்க்கஸ் விடு. இங்கே பாருங்க, அடுத்த ஒரு பொண்ணு இங்கே பாருங்க. இது என்ன வயசுக்கு நினைக்கிறீங்க பாருங்க. எது மேலே எவ்வளோ எவ்வளோ தூரம் மேலே ஏறுது பாருங்க. இங்கே பாருங்க. ஏ குட்டுக்காச நீ யார் தங்க, அது எங்க இதுல ஆடுறா, மேலே ஏறுறா பாப்பா. ஹாய் இங்க பாருங்க, இதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல.
காந்தி பூங்காவில விளையாடுவோம்ல அந்த இதுதான் போ.
இங்க பாருங்க, இது சந்தோஷம் தாங்க முடியல. அப்படி டிக்டாக் ஓனர் ஒரு காய் சொல்லுங்க. எங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் டீ போட்டு தருவோம். டீ போடுறதுல அவங்க நல்லா ஸ்பெஷலிஸ்ட்டு, நல்லா கற்றுக்கிட்டாங்க. எல்லாரும் தெரிஞ்சதுதான். இஞ்சி டீ, ஏலக்காய் டீ. நான் அதில் வந்து இவங்க கொஞ்சம் நல்லா டீ போடுவாங்க. நல்லா டீ பிருந்தா அவர்களுக்கு வந்து நம்ம வீட்டுக்கு, நம்ம ஊர் பக்கம் வந்தீங்கன்னா, வீட்டு பக்கம் வாங்க, கண்டிப்பாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஒரு நல்லபடியாக சாப்பிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு போனால் நல்லாயிருக்கும். ரொம்ப thank you. இது வரைக்கும் நாங்கள் பேசுன லைவ் போட்டதை பார்த்து இங்கே பாருங்க, இவங்க கொண்டாட தான் இல்லை. இங்கே பாருங்க, இவங்க ரெண்டு பல்லு முளைச்சிட்டு எலி பல்லு. இவங்க விளாடணுமா, ஆனால் இவங்க நடக்க மாட்டாங்க.
அதனால் வந்து இது வரைக்கும் நான் பேசுன பொறுமையாக கேட்டு ஆதரவு அளித்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கமும் நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, மதியம் வணக்கமும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் இப்போ சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. எந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் அலட்சியமாக விட வேணாம். இப்போ பிள்ளைங்களோட சந்தோஷம் தான் பெற்றவங்களோட சந்தோஷம். அது எல்லாருக்கும் ஒன்று ஒன்று உள்ளது தான். இருந்தாலும் ஒரு நடுத்தர வர்க்கம், ஒரு சாமானியனோட ஆசைகள் வந்து நிறைவேறாத ஆசைகளாக தான் இருந்துக்கிட்டு இருக்குங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் அதை வெளில சொல்லிக்காமல் ஒரு அப்பாவாக நான் வந்து பசங்களை எப்படி படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படிக்கணும் படிக்கணும் அதுட்டு அது மைண்டில் வந்து அப்பா கஷ்டப்படுறேன், நீ நல்லா படிக்கணும், நீ நல்லா படிக்கணும் அது மட்டும் சொல்லியிருக்காங்கிற வார்த்தை வந்து அப்பா அடிக்கடி சொல்லும். அப்பா சொல்லியிருக்காங்க அது இல்லை, நீங்கள் அது இல்லை அப்படின்னு சொல்லுங்க. யாராவது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொன்னீங்க அப்படின்னா, டீ நிறையா குடிக்கிட்டு இருந்தா குடிச்சா இல்லை அதெல்லாம் கிடையாது, டீ கொஞ்சமாக தான் குடிக்கணும்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு என் பொண்ணு சொல்லும். இந்த மாதிரி நான் இப்போ இருந்து கொஞ்சமாக வளர்த்துட்டு இருக்கேன், நல்லபடியாக வளரணும். அது இறைவனோட ஆசையால் கண்டிப்பாக நல்லபடியாக வளருங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
சீக்கிரமா பஸ் வருது பாரு, பஸ் வருது பாரு. நான் போறேன். அப்புறம் ஸ்ரீசரனை காணும் போயிட்டான் பஸ்ஸுக்கு போ. அப்புறம் ஸ்ரீசரன் போயிட்டான்.
சரி போகலாம், வீட்டுக்கு போகலாம் வாங்க.
மணி அடிச்சு பாப்பா.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் எல்லாம் சாப்பிடுங்க, நல்லபடியாக இருங்க.
நான் போறேன். இங்க பாரு, வீட்டுக்கு போகணும்ல, சாப்பிடணும்ல.
சரி கூப்பிடு, சரி கூப்பிடு, இங்கே ஆளை வேணாம் சாமியா.
சாப்பிடணும்லடா, வீட்டுக்கு போவா.
சரி கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
நல்லா பிடிக்கும் போ.
என்னது என்ன என்னது மிஸ்ஸுக்கிட்ட சொல்லட்டுமா போயிட்டு? குச்சி எடுத்துகிட்டு வருவாங்க மிஸ் இப்போ.
ஆ வா, மிஸ்கிட்ட சொல்லட்டுமா?
நீ வா, ஏன் இல்ல நடந்து வரியாடா? நான் அப்பா போறேன்.
பாப்பா போடா போடா, மணி ஆயிட்டு பாரு, வீட்டுல போய் சாப்பிடணும்ல, ஓடுங்க.
Thank you thank you thank you friends, நன்றி. இதோட லைவ் கட் பண்ணலான்னு இருக்கேன்.
கூப்பிடுறாங்க பாரு.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
எதுக்குள்ள காலை விட்டு
ரெண்டு பேரும் பார்த்துட்ருக்கீங்க, ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் போடுங்க.
அதுக்குள்ள விடக்கூடாது. நாங்க பாரு, வீடு பாத்து இறங்கு போ.
ஏதாவது ஆதரவு அளித்த
நீ வந்து என்ன கூட்டு போயிடுவ.
சாமியா வீடியோ நானும் எடுத்துகிட்டு இருக்கணும், அப்படியே போயிட்டு தான் சாமியா இருக்கும். செருப்பெல்லாம் கழட்டி போட்டுட்டு அப்படியே விளாண்டு கிடக்குறீங்க.
பாப்பா அப்படி போகும், மணி ஆயிட்டு முடியா, வீட்டுக்கு போக முடியாது.
சார் போகலாம் மாட்டாருமா?
சுகன்யாம்மா, குழந்தை பிறந்திருக்கான, போய் பார்க்க முடியா?
இங்கே வர இங்கே வர இங்கே வர. பிருந்தா ஆய் சொல்லுங்க, ஆய் சொல்லுங்க, ஆய் சொல்லுங்க. இங்கே வர.
சுகன்யாம்மா குழந்தை பிறந்திருக்கான், வா போய் பாப்போம்.
சரி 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 சரி.
என்ன சாப்பிட்டுருக்கான்னு பாப்போம். அம்மா கூப்பிடு மாமா.
Thank you thank you friends, thank you thank you.
தங்கம் வா தங்கம்.
ரெண்டு பேரும் பார்த்துட்ருக்கீங்க, ரெண்டு பேருக்கு மீண்டும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிட்டு ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க, ரொம்ப சந்தோஷம்.
இங்க பாரு, சுகன்யா அம்மா குழந்தை பிறந்திருக்கா, வா போய் பார்க்க முடியா?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு அளிங்க, ரொம்ப நன்றி. ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டு போய்ட்டு சாப்பாடு கொடுத்து பசங்களை தூங்கிக்கணும். வீட்டில் வேலை நிறையா இருக்குது, நான் கிளம்புறேன்.
சரி.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.
ஏய் முட்டைலாம் திங்கவே இல்லையடா. அம்மா
ம் ஓகே மட்டும் போட்டால் போதுமா?
திங்கவே.